ப்ளஸ் டூ வந்து நமக்கு வந்து முப்பத்தி நாலாவது இடத்துலையும் வந்து இருந்தது. ஸோ அதனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்து உத்தரவு போட்டாங்க. நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் அதுக்கு வந்து சீரிய முயற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு வழிகாட்டுதல் வழங்கினாங்க. அதன் பேரில் நாம் என்ன பண்ணோம்னா, கடந்த ஆண்டு இந்த ரெண்டு கேட்டகரியை நம்ம பிரிக்கலாம். எப்படின்னா, ஒன்று வந்து நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள், இன்னொன்று வந்து ஸ்லோ இது ஸ்லோ லேர்னர்ஸ் சொல்லக்கூடிய சுமாராக படிக்கக்கூடிய குழந்தைகள். சில பேருக்கு வந்து ஒரு தடவை படித்தா ரெண்டு தடவை படித்தா அப்படியே மெமரியில் ஞாபகத்தில் இருக்கும். சில பேருக்கு நாலு தடவை அஞ்சு தடவை படித்தா தான் மெமரியில் நிற்கும். ஏன்னா அந்த ரிட்டன்ஷன் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து அவங்க வேறு தொழிலில் வேறு இதுல நம்ம திறமையாக இருப்பாங்க. பட் இதில் வரும்போது வந்து கற்றல் திறனில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால நமக்கு வந்து ஒரு முப்பது சதவீத பசங்க வந்து வந்து அந்த ஸ்லோ லேர்னர்ஸ் கேட்டகரியில் இருபது டு முப்பது பர்சன்ட் வந்து ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம். அவங்களுக்கு நாம் என்ன பண்ணோம்னா, லாஸ்ட் இயர் வந்து எல்லா டீச்சர் இது ஹெச்எம்எஸ்எம் கூப்பிட்டு ஒரு பெரிய இன்டென்சிவாக வந்து ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்து மோட்டிவேட் பண்ணி அந்த படிக்காத பசங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு வேர்டு ஒன் வேர்டு ரெண்டு மார்க்கு, ஒரு வே ஒன் வேர்டு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு மார்க் இருக்கும், பதினாலு பதினஞ்சு மார்க் இருக்கும். டூ வேர்டு ரெண்டும் சேர்த்திங்கன்னா முப்பத்தி நாலு மார்க்கு. ஸோ முப்பத்தி நாலு மார்க் அவன் தரவு ஆயிட்டான்னா கட்டாயம் பாஸ் பண்ணிடுவான். அதனால் அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னும் பாதிக்கு மேலே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தோம். ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் கடந்த ஆண்டு வந்து அந்த ரிசல்ட்டில் பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பில் வந்து முப்பத்தி ஏழாவது இடத்துலேருந்து இருபத்தி ஏழாவது இடத்துக்கு நம்ம வந்து நம்ம மாவட்டம் வந்திருக்கு. அதே போல் வந்து ப்ளஸ் டூ பார்த்திங்கன்னா வந்து நமக்கு முப்பத்தி நாலாவது இடத்துலேருந்து இருபத்தி ஒன்பதாவது இடத்துக்கு வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து நிறைய பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஃபைவ் பர்சன்ட் வந்து ரிசல்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி நமக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் காட்ட ஆரம்பித்தாங்க. இதுக்கு எல்லாமே வந்து காரணம் வந்து அவங்களுடைய தலைமை ஆசிரியர்களை வந்து முனைப்போடு ஆசிரியர்களை ஒருங்கிணைத்து மோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ வந்து அவங்களால செய்ய முடிஞ்சது. நம்ம வந்து ஒன்லி கைடன்ஸை தான் கொடுத்தோம். பட் டீச்சர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க. They are able to they are able to give the result. அதை பேஸ் பண்ணி இந்த வருஷம் என்ன பண்ணோம், ஒரு கமிட்டி செட் பண்ணி எந்தெந்த பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்கூல்ஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்து நாம் என்ன பண்ணோம்னா அதில் டீச்சர்ஸை வந்து ஒரு கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணி அவங்கள வந்து ஒன் வேர்டு ரெண்டு வே டூ வேர்டு அதுக்கப்புறம் த்ரீ வேர்ட்ஸ் இது கால்குலேட் இதை இதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாலே அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே மார்க் வந்து அவங்களால வாங்க முடியும். ஒவ்வொரு பாடம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஐட்டத்தை மாத்திரம் எல்லாரும் தரவு பண்ணிட்டாங்கன்னா பாஸ் அவங்க பண்ணிடுவாங்க. அவங்க வந்து நிறைய மார்க் எடுக்கணும்னா ஃபுல்லாக படிக்கணும், பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோ லேர்னர்ஸுக்காக கையேடு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணால் மாண்புமிகு அமைச்சர்கள் வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணாங்க. அதன் பேரில் வந்து கிட்டத்தட்ட வந்து இன்றைய தினம் வந்து முப்பத்தெட்டாயிரம் புக்கு வந்து டென்த்துக்கும் எல்லா ஸ்கூலில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு கையேடுகள் முப்பத்தெட்டாயிரம் பேருக்கும், ப்ளஸ் டூலேயே வந்து அப்ராக்சிமேட் முப்பத்தெட்டாயிரம் பேருக்கும் கிட்டத்தட்ட வந்து நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பெங்களூர் வெல்மெட் ஃபைபர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிறத வந்து திரு ராமகிருஷ்ணன் வந்து கொடையாளராக வந்து ஒரு ஒம்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பில் வந்து முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒரு கற்றல் கையேடுகளை வந்து அவர் ஃப்ரீயாகவே வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே போல் ஓஎன்ஜிசி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது ஓஎன்ஜிசி பார்த்தீங்கன்னா வந்து ஏழு ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் மதிப்பில் வந்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு கற்றல் கையேடுகள் வந்து பத்தாம் வகுப்புக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து அவருடைய திருக்கரங்களால் இந்த மாணவர்களுக்கு வழங்கி இந்த மாவட்டத்தில் இந்த வருஷம் பத்தாம் வகுப்புலையும் பன்னிரெண்டாம் வகுப்புலையும் நூறு சதவீதம் தேர்ச்சி அடையணும், யாருமே ஃபெயில் ஆகக்கூடாது அப்படிங்கிற கனவோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய ஆணைக்கும் வழிகாட்டுதலுக்கும் இணங்க நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம். நீங்களும் வந்து பேரண்ட்ஸ் வந்து பசங்களை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தடவை mayiladuthurai மாவட்டத்தில் கல்வியில் வந்து நம்ம முதலிடம் பெற வேண்டும். இதை வந்து மா ஆசிரியர்கள் வந்து ஊக்குவிக்க வேண்டும். திரும்ப வந்து லாஸ்ட் இயர் ரிசல்ட்டுக்கு அவங்க தான் காரணம். எல்லா டீச்சர்ஸும் எல்லா ஹெச்எம்மும் நல்லா ஒர்க் பண்ணாங்க. பேரண்ட்ஸும் கோஆப்ரேட் பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் ஐஐஎம், ஐஐடி, அதுக்கப்புறம் வந்து பெரிய இன்ஸ்டியூஷனுக்கு போகிறதுக்கு மாதிரி பசங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அரசுடைய வழிகாட்டுதல் படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் இந்த மாவட்டத்தில் அப்படி.